அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நத்தை. நத்தை அப்படின்னு நம்ம சொன்னாலே இரண்டு விஷயங்கள் என் ஞாபகத்துக்கு வரும். ஒன்று, அதனுடைய மென்மையான உடல் அமைப்பு. ரெண்டாவது, அது பயணம் மேற்கொள்ளும் போது தன்னோட இடத்துக்கே கடைசியாக போய் சேர்ற ரெண்டு விஷயம். நத்தையோட உடல் அமைப்பு ரொம்ப மென்மையாக இருக்கறனால கரடுமுரடான பாதை, கூரான பிளேடு மேலே கூட அதால் சின்ன கீறல் கூட இல்லாமல் கடந்து போகும். இந்த மாதிரி ஒரு தன்மையான மென்மையான ஒரு மனநிலையை நம்ம லைஃப்பில் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ கரடுமுரடான பாதையாக இருந்தாலும் கூரான பாதையாக இருந்தாலும் நம்மளாலேயே கடக்க முடியும். அதே மாதிரி நத்தைகள் பயணம் மேற்கொள்ளும் போது கடைசியாக தன்னோட இடத்துக்கு வர மாதிரி நம்ம எங்கே சுற்றினாலும் கடைசியாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம வர்றதை நத்தைகளிலிருந்து நம்ம கற்றுக்கலாம். நீங்கள் இவ்வளோ பெரிய நத்தையை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்த அனுபவம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.